கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நாம கொஞ்ச நேரம் வார்த்தை தியானிப்போம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல இன்றைக்கு பரிசுத்த தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் இருபத்தி நான்காவது வசனம், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். சரி, இந்த எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல இந்த தாவீது தாவீது மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட போதக சங்கீதம். போதகம்னா என்ன தெரியுமா? ஆலோசனை. உனக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான விஷயம் போதகம், டீச்சிங். ஆண்டவர் வந்து உனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றார் இந்த அதிகாரத்துல. என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகாது. எத்தனாவது வசனத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இருபதாவது வசனத்துல இருந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. இருபதாவது வசனம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சொல்லுது படிங்க.
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்,
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்,
என் பரிசுத்த தைலத்தினால்
என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன்.
அவனை அபிஷேகம் பண்ணினேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, தாவீதை கண்டுபிடித்தேன், அவனை அபிஷேகம் பண்ணினேன். ஆண்டவர் தாவீதை கண்டுபிடிச்சான். அவனை கண்டுபிடிச்ச பிறகு அவனுக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸிங் என்னன்னா அபிஷேகம். ஒரு மனுஷன் தேவனால் அபிஷேகிக்கப்படும் போது அவனுடைய வாழ்க்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு படிக்கட்டுகளாக அவன் வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே வருவான். அந்த அபிஷேகம் அப்படிப்பட்ட அந்த கிரியைகளை கிருபைகளை அவனுக்கு கொடுக்கும். ஆமா, இயேசு கிறிஸ்து மாம்சத்துல இந்த பூமியில வெளிப்பட்ட போது அவர் முதல்ல சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், சர்ச்ல முதல்ல அவர் வந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்துட்டு சர்ச்சில் வாசிக்கிறார். வாசிக்கும் போது முதல்ல அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? லூக்கா நான்கு பதினெட்டு. லூக்கா நான்கு பதினெட்டு.
கர்த்தருடைய ஆவியானவர்
கர்த்தருடைய
ஆ ஆ
என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆ என்னை அபிஷேகம் பண்ணினார்.
முதலாவது அபிஷேகத்தை குறித்து மாம்சத்திலே இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட அவர் சபையிலே அவர் பிரசங்கித்த போது முதலாவது அவர் வெளிப்படுத்தின வார்த்தை, இதை படிச்சு முடிச்சு தான் புக்கை மூடி வைக்கிறார். புக்கை மூடி வச்சோன்னா எல்லாருடைய கண்ணும் அவரை பார்க்குது, எல்லாரும் அவரை பார்க்குறாங்க. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய ஆவியானவர் என்னை அபிஷேகம் பண்ணினார், நான் அபிஷேகம் பெற்றவன், நான் அபிஷேகிக்கப்பட்டவன். ஆமா, இந்த அபிஷேகம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்குள் இருக்கும் பொழுது அவன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருப்பான். தேவ பலத்தினாலே அவன் உயர்ந்து கொண்டே இருப்பான். இப்போ இந்த தாவீதினுடைய அபிஷேகத்தை குறித்து பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி,
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்?
இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா.
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா.
பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்தில் உன்னை அனுப்புவேன்.
அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
அவன் குமாரரில் ஆமா நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். இங்க சாமுவேல்ட்ட ஆண்டவர் பேசுறாரு, சவுலை நான் புறக்கணித்து தள்ளிவிட்டேன், ஈசாயின் குமாரரில் ஒருவனை தெரிந்து கொண்டேன், நீ தைல கொம்பை எடுத்துக்கொண்டு வா, நான் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன். அபிஷேகத்தின் வல்லமை. இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கர்த்தர் அபிஷேகத்தினால் நிரப்புகிறவர். ஆமா, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நீ உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு இந்த அபிஷேகத்தின் வல்லமை எப்படி கிரியை செய்கிறது என்பதை நீ கவனமாய் கவனித்துக் கொண்டிருப்பாயானால் தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை நீ இருக்கிற இடத்திலேயே கர்த்தர் உன்னை அபிஷேகிப்பார். அதான் உண்மை. இருக்கிற இடத்துல அபிஷேகிப்பார். ஒரு இடத்துல போயிட்டு நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு பெரியவர் வரல, ஆமா அவர் உட்கார்ந்து இருந்தார். அவர், ஐயா எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சும்மா தரையில உட்கார்ந்து இருந்தார். சரி நான் ஜெபம் பண்றேன், ஆமா ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போதே அவர் மேல அபிஷேகம் இறங்கிடுச்சு. சும்மா சாதாரண ஜெபம். அவர் சும்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அது வரைக்கும் அவர் வாழ்க்கையில அந்நிய பாஷையே பேசினது கிடையாது. அது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில அவரு என்ன பேசுவாருன்னு அவருக்கே தெரியாது. ஆனா அந்த நேரத்துல டக்குன்னு அவர் மேல அபிஷேகம் இறங்கிடுச்சு. அவர் பேசி முடிச்சு டப்புன்னு அப்படி மயக்கம் அடிச்சுட்டு விழுந்துட்டாரு. அதற்கு பிறகு என்கிட்ட சொல்றாரு, ஐயா நான் என்ன சொன்னேன்னு தெரியல, இது வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்ததே கிடையாது அப்படிங்கிறார்.
நானும் இது மாதிரி பார்த்தது இல்லை, நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னான். எழுபத்தி ரெண்டு வயசு பெரியவர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீ தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை உன் இருதயத்தில் சுமக்கும் பொழுது அந்த வார்த்தை எனக்கு என்று, அது எனக்கு கொடுக்கப்படுகிறது என்று நீ விசுவாசிக்கும் பொழுது பரிசுத்த தேவன் அவருடைய அபிஷேகத்தின் வல்லமையினால் உன் சரீரத்தை, உன் ஆவியை, உன் ஆத்துமாவை நிரப்புவார். அல்லேலூயா. இங்கே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நான் ஈசாயின் குமாரரில் ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொண்டேன், உன் தைல கொம்பை எடுத்துக்கொண்டு வா. அபிஷேகத்துல ரெண்டு அபிஷேகம் இருக்கு. ஒண்ணு குப்பி அபிஷேகம், இன்னும் இன்னொன்னு கொம்பு அபிஷேகம். சவுலுக்கு கிடைச்ச அபிஷேகம் குப்பி அபிஷேகம். இங்கே தாவீதுக்கு கிடைத்த அபிஷேகம் கொம்பு அபிஷேகம். குப்பிக்கும் கொம்புக்கும் ஒரு விளக்கம் இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்கே தைல கொம்பை எடுத்துக்கொண்டு இங்கே சாமுவேல் புறப்படுகிறான். யார் அபிஷேகம் பண்றதுக்கு? தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறது. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. ஹல்லேலூயா. இங்கே தைல கொம்பை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட சாமுவேல் இப்போ நேர யார் வீட்டுக்கு போறான்?
ஈசாய்.
ஈசாய் வீட்டுக்கு போறான். ஏன்னா நீ அங்க போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இப்போ அங்க என்ன வேலை நடக்க போகுதுன்னா, அங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மகனை அபிஷேகம் பண்ண. ஆமா, அங்க போயாச்சு. இப்ப அங்க நல்ல சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. பத்தாவது வசனம் படிங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு பத்து.
இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
ஆ ஆ பத்தாவது வசனம் மட்டும் படிக்கணும்.
பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து
பத்தாவது வசனம் மட்டும் படிக்கணும்.
பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி,
ஆ பாருங்க, அந்த ஈசாய் என்ன பண்றான்? தன்னுடைய ஏழு பிள்ளைகளையும் அனுப்புறான். இங்க சாமுவேல் பாக்குறாப்புல, இப்படி பாக்குறாப்புல, இப்படி பாக்குறாப்புல, இப்படி பாக்குறாப்புல, அவர் என்ன சொல்ல போறாரு? ஏழு பேரும் ரிஜெக்டட். ஏழு பேரும் ரிஜெக்டட். ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. இந்த ஏழு பேரும் இல்ல. அடுத்த வசனம் படிங்க, பதினொன்னு.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
பாருங்க, இந்த ஏழு பேர் மட்டும்தானா, வேற யாரும் உனக்கு பிள்ளை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் சொல்றான் ஈசாய், இல்ல, இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், இன்னொருத்தன் எட்டாவதா ஒருத்தன் இருக்கிறான்.
இருக்கிறான்.
ஆமா, அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். பாருங்க, அந்த தகப்பனுடைய விருப்பம் இந்த ஏழு பேர்ல யாராவது ஒருத்தர் அபிஷேகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்டவருடைய விருப்பம் ஆடு மேய்க்கிறவனை இழுத்துட்டு வரணும். அப்போ அவங்க அப்பங்காரன் சொல்றாப்புல, இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அடுத்த வசனம் படிங்க, பன்னெண்டு.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான்.
ம். ஆ.
அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவனாயிருந்தான்.
ஆ. ம். ம்.
அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார்.
இவன் தான் எழுந்து இவனை அபிஷேகம் பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்தது யாரு?
அபிஷேகம் பண்ணு என்றார். கர்த்தர்.
கர்த்தர். இவன் தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்ட ஊழியம் யாருக்கிட்ட பெற்றுக்கொண்ட ஊழியம்? இயேசு கிறிஸ்துவிடத்தில். இயேசு கிறிஸ்து உனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார் அப்படின்னா இந்த பூமியில எந்த மனுஷனும் அதை தடுக்க முடியாது. எந்த மனுஷனும் அதை தடுக்க முடியாது. அதான் உண்மை. இங்க இவன் தான் அப்படின்னு யார் சொன்னது? யாரு?
கர்த்தர்.
பரிசுத்த தேவன் சொல்றாரு, இவன் தான்யா, இவன் தான்யா, இவனை விடாத புடி, இவனைத்தான் அபிஷேகம் பண்ணணும், இவனைத்தானா அபிஷேகம் பண்ணணும். ரொம்ப அழகா சொல்லப்படும், இவன் தான். ஆமா, இப்போ பதிமூணாவது வசனத்தை படிங்க.
அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோ- சகோதரர்கள் நடுவிலே
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர்கள் நடுவிலே பாருங்க, த- தள்ளப்பட்ட சகோதரர்கள் எல்லாம் ஏழு சகோதரர்கள், இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ், நிறைய பேர் மிலிட்டரியில இருக்கிறாங்க, பெரிய பெரிய போஸ்டிங், நல்ல சம்பளம்.
அபிஷேகம் பண்ணினான்.
அவங்க முன்னாடி இந்த கடைசி சகோதரனை அவங்க நடுவுல நிக்க வச்சு அவங்க முன்னாடி தேவனுடைய அபிஷேகத்தை, அந்த அபிஷேக தைலத்தை அங்கே தாவீதின் மேல் ஊற்றுகிறார். தேவனுடைய ஊழியன். அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. ஹல்லேலூயா. இந்த அபிஷேக தைலத்தை இந்த தாவீதுக்கு மேல ஊத்துன உடனே என்ன நடக்குது படிங்க.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கினார். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார், உன் ஆவியை நிரப்புவார். உன் உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரை பரிசுத்த ஆவியின் வல்லமை உன் சரீரத்தின் நரம்புகளில், எலும்புகளில், கணுக்களில், ஊன்களில் பலமாய் இறங்கும். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை தெரிந்து கொண்டால், அவர் உன்னை, அவர் ஒரு விசை உன்னை முன்குறித்தால், நீ தேவ சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுப்பாயானால், பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எவனை தெரிந்து கொண்டாரோ அவனை அபிஷேகிக்கிறவர். அங்கே தைல கொம்பினாலே தாவீதை கர்த்தர் அபிஷேகித்தார். அபிஷேகித்த நாள் முதல் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார், இருந்தார்.
தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை அருமையான ஒரு காரியம். கர்த்தருடைய ஆவியானவர் யார் மேல இருந்தாரு? கர்த்தருடைய ஆவியானவர் யார் மேல இருந்தாரு?
தாவீதின் மேல்.
லூக்காவின் புத்தகத்துல இயேசு கிறிஸ்து பேசும்போது என்ன சொன்னார்? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
என் மேல்
கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னாரா இல்லையா இயேசு கிறிஸ்து?
என் மேல் இருக்கிறார்.
அந்த கர்த்தருடைய ஆவியானவர் இப்ப யார் மேல இருந்துட்டு இருக்கிறாரு? தாவீது மேல இருந்துட்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த கர்த்தருடைய ஆவியானவர் தான் இங்க தாவீதின் மேல இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் இறங்கின பிறகு தாவீதுக்கு வேலை கிடைக்குது. தாவீதுக்கு என்ன கிடைக்குது? அது வரைக்கும் வேலை இல்லை, ஆடு மேய்க்கிற வேலை. ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனுக்கு இப்ப அரண்மனையில வேலை. எங்க வேலை? அரண்மனையில வேலை. அது வரைக்கும் அது வரைக்கும் காட்டுல வேலை, இப்ப நாட்டுல வேலை. அது வரைக்கும் ஆடை மேய்ச்சிட்டு இருந்தான், இப்போ அரண்மனையில ராஜாவுக்கு முக்கியமான பொறுப்புல இருக்கிறான். ராஜாவுக்கு என்ன வியாதி? சொறி வியாதி. என்ன வியாதி? சொறி வியாதி. சொரிஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆமா, இப்போ தாவீது இருந்தா அவர் தேய்க்க மாட்டார். ஆமா, அமைதியா இருப்பார். தாவீதுக்கு அங்க ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது ராஜாவுக்கு பக்கத்துல. இது முதலாவது தாவீதுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் போஸ்டிங். அபிஷேகம் பெற்ற உடனே அங்க தாவீதுனுடைய சூழ்நிலை மாறுது பாருங்க. அது வரைக்கும் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் இப்போ அரண்மனைக்கு ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அபிஷேகம் செய்யக்கூடிய வேலை. எது செய்யக்கூடிய வேலை? அபிஷேகம் செய்யக்கூடிய வேலை. ரெண்டாவது, ஆமா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சவுலு சவுலை சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் யாருக்கு பயந்தாங்க? கோலியாத்துக்கு பயந்தாங்க. ஆமா, முத முதல்ல சாந்தி சிஸ்டர் தான் சொன்னாங்க. யார் சொன்னாங்க? யாருக்கு பயந்தாங்க?
கோலியாத்.
நீங்க இப்ப சொன்னதெல்லாம் செல்லாது. முதல்ல சொன்னது யாரு? சாந்தி சிஸ்டர் சொன்னாங்க. சாந்தி சிஸ்டருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்தாங்க. கை தட்டலாமே.
கடைசி போய் அதுவும் போயிடுச்சு பாருங்க. சவுலும் சவுலோடு சேர்ந்த ஜனங்களும் இஸ்ரவேலர் தான். ஆனா யாருக்கு பயந்தாங்க? கோலியாத்துக்கு பயந்தாங்க. இந்த தாவீது கடவுளுக்கு மட்டும் பயப்படக்கூடியவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். என்ன பண்ணப்பட்டவன்?
அபிஷேகம்.
இப்ப ராஜாவும் அவனோடு கூண்ட திரளான ஜனங்களுக்கும் பயம் இருந்துச்சு. ஆனா தாவீதுக்கு பயம் இருந்துச்சா? கோலியாத் என்ன பண்ணான்? வீழ்த்தினானா இல்லையா? கோலியாத் வீழ்ச்சி அடைந்தானா இல்லையா? கோலியாத்தை வீழ்த்தியது யார்? தாவீது.
தாவீது.
இப்போ அரண்மனைக்குள்ள இருந்த தாவீது தேசத்துல எல்லார் கண்ணு முன்னாடியும் தெரிய ஆரம்பிச்சிட்டான். எல்லார் கண்ணு முன்னாடியும். இது step two, level two, level two. First level என்ன? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் அரண்மனைக்கு போறான், லெவல் ஒன். லெவல் டூ வந்து என்னன்னு பார்த்தாச்சுன்னா இப்ப செகண்ட் ஸ்டேஜ். தாவீதுங்கிறது அரண்மனையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் தெரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ முழு தேசத்திற்கும் தாவீதுனா யாருன்னு தெரிய ஆரம்பிச்சு. யாருன்னு தாவீதுனா யாருன்னு?
தெரியாது.
இப்போ கோலியாத்தின் வீழ்ச்சி தாவீதுக்கு புகழ்ச்சி. கோலியாத்துக்கு என்னது? வீழ்ச்சி, தாவீதுக்கு புகழ்ச்சி. அதுதான் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்துல, சாரி பதினெட்டாவது அதிகாரத்துல ஆறு ஏழு எட்டு படிங்க.
தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்பி வந்த பின்பு ஜனங்கள் திரும்ப வரும்போதும் ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலுமிருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீதவாத்தியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள்.
பாருங்க, அரண்மனையில உள்ள காம்பவுண்டுக்குள்ள இருந்த தாவீத இப்போ ராஜாவே பீட் பண்ணிட்டான். ராஜாவே சாட்சி எங்க இருந்து வருது? வெளியே இருந்து வருது. சவுல் கொன்றது, தாவீது கொன்றது, சொன்னது யாரு?
ஆயிரம், பதினாயிரம். ஜனங்கள்,
முக்கியமா பெண்கள்.
பெண்கள், ஸ்திரீகள்.
முக்கியமா யாரு? எப்பவுமே பாருங்களேன், பெண்கள் கூட்டமா சேர்ந்து ஒருத்தரை புகழும் போது இன்னொருத்தருக்கு என்ன வருது? டென்ஷன் வருது. ஆமா, டென்ஷன் வருது. அது வரைக்கும் சவுல புகழ்ந்துட்டு இருந்தாங்க, ராஜா ராஜான்னு. இப்ப யாரை புகழ்றாங்க? தாவீதை புகழ்றாங்க.
தாவீது
இப்ப சவுலுக்கு டென்ஷன் வருது. அது சப்ஜெக்ட் வேற. ஆனா இங்க நமக்கு இந்த சத்தியத்தின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டியது முதல் காரியம், அவன் ஃபர்ஸ்ட் லெவல் ஒன் அரண்மனைக்கு உள்ள போறான். லெவல் டூ சமுதாயத்துல தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனாக மாறுகிறான். தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனாக மாறுகிறான். அடுத்து லெவல் த்ரீ, பதினெட்டாவது வசனம், பதினெட்டாவது அதிகாரத்துல பதிமூணாவது வசனம் படிங்க.
அவனை தன்னை விட்டு
அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை ஆயிரம் பேருக்கு அதிபதியாக வைத்தான்.
ம். ஆயிரம் பேருக்கு அதிபதி. எத்தனை பேருக்கு?
ஆயிரம்.
இப்ப ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் ஃபர்ஸ்ட் அரண்மனைக்குள்ள போறான், லெவல் ஒன். ரெண்டாவது சமுதாயத்துல ஒரு முக்கியமான மனுஷனா மாறுறான், லெவல் டூ. மூணாவது இப்போ ஆயிரம் பேருக்கு லீடரா மாறுறான். எத்தனை பேருக்கு?
ஆயிரம் பேர்.
This is level four.
அபிஷேகம். என்னது அபிஷேகம்?
அபிஷேகம்?
ஒரு மனுஷனை எப்படி உயர்த்துகிறது என்று நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலஞ்சஸ் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, எல்லாத்தையும் தட்டிட்டு வந்துட்டே இருக்கிறான், எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டே இருக்கிறான். காரணம் அபிஷேகம். காரணம் என்னது? அபிஷேகம். அடுத்து பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் படிங்க. அதே பதினெட்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம்.
கர்த்தர்
கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான்.
ஆ ஆ
சவுலின் குமாரத்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள்.
ஆ இல்ல, இருபத்தி எட்டாவது வசனம் படிங்க.
கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார்.
அதானா இருபத்தி எட்டாவதுதானா?
சவுலை பார்த்து ராஜாவுக்கு மருமகனாகிறதற்கு
அந்த ராஜாவின் மருமகனான தாவீது அப்படிங்கிறது.
பதினெட்டு.
ஆ ஆ படி.
பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மருமகனாகிறதற்கு நான் எம்மாத்திரம்?
ஆ ம் ஆ
என் ஜீவன் எம்மாத்திரம்? இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சமும் எம்மாத்திரம் என்றான்.
இங்க பாருங்க, எத்தனாவது வசனம் அது?
பதினெட்டு.
பதினெட்டாவது வசனம்.
ஆ பதினெட்டு பதினெட்டு. இந்த இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இதுதான் லெவல் லெவல் ஃபைவ். வெளியே இருந்தான், அரண்மனைக்குள்ள வந்தான், அதுக்கு பிறகு சமுதாயத்தினால தெரிந்து கொள்ளப்பட்டான், ஆயிரம் பேருக்கு அதிபதியா மாறுறான்.
ஆயிரம் பேர்
இப்ப ராஜாவுக்கு மருமகனா, ராஜாவுக்கு மருமகனா லெவல் ஃபைவ்.
மருமகனாகிறான்.
ஆமா பாருங்க, இந்த ராஜாவுக்கு மருமகனா மாறுறான். ஒவ்வொரு லெவல் பாருங்க, இது ஃபிஃப்த் லெவல், ராஜாவுக்கு மருமகனாகிற இந்த லெவல். இப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? இஸ்ரவேலுக்கு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறேன். அதுதானே ஃபர்ஸ்ட் படிச்சோம். கொம்பு அபிஷேகம் என்ன அபிஷேகம்? தாவீது கொடுத்த அபிஷேகம் என்னது? சவுலை தள்ளினேன்.
தைல தைல கொம்பு.
ஆமா, என்ன சொன்னாரு? படிங்க மறுபடியும் அந்த வசனத்தை.
கர்த்தர் கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்?
ஆ ம் ஆ ஆ
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா.
ம்
பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
ராஜாவாக தெரிந்து கொண்டேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த தேவன் உன்னை அபிஷேகித்தால் நீ இப்பொழுது ராஜாவாக இல்லாமல் இருக்கலாம். நீ அநேக பாடுகளை படலாம், இந்த உலகத்திலே அநேக பாதைகளை கடந்து வரலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், தேவன் சொன்ன வார்த்தை ஏற்ற காலத்தில் உன் வாழ்க்கையிலே நிறைவேறும். ஹல்லேலூயா. அதுதான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஃபைவ் லெவல்ஸ். இந்த அஞ்சு லெவல்லையும் அந்த அபிஷேகம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அடுத்து லெவல் சிக்ஸ், இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள்.
ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யார் யாவரும் அவனோடு கூடிக்கொண்டார்கள்.
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
இந்த பிரகாரமாக ஏறக்குறைய நானூறு பேர் அவனோடு இருந்தார்கள்.
இந்த பிரகாரமாக ஏறக்குறைய நானூறு பேர் அதிகாரபூர்வமாக தாவீது ஒரு நானூறு பேர் கொண்ட ஒரு கூட்டத்திற்கு முறைப்படி அவன் தலைவனாக மாறுகிறான்.
அவனோடு இருந்தார்கள்.
இதுக்கு முன்னாடி அரசாங்கத்துல ஆயிரம் பேருக்கு அதிபதியா இருந்தான். இப்போ அவன் அரசாங்கத்துல அதிபதியா இருக்கும் போது அவனுக்கு மேல கண்ட்ரோல் பண்றதுக்கு சவுல் இருந்தான். ஆனா இப்போ இந்த நானூறு பேரையும் டைரக்டா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தலைவனாக முதல் முதலாக இங்க பைபிள்ல போட்டிருக்கு தலைவனானான். என்னவானா போட்டிருக்கா இல்லையா? அதை படிங்க.
ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூட கூடிக்கொண்டார்கள்.
ஆ. ம். ம். ம்.
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
தலைவனானான்.
லெவல் சிக்ஸ் தலைவனாக மாறிய தாவீது எப்படி மாறிட்டான்? தலைவனாக மாறிவிட்டான். லெவல் செவன் லாஸ்ட், ஏழாவது அபிஷேகத்தின் ஏழாவது வல்லமை, செவன்த் ஒன், ஏழாவது காரியம் என்ன படிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ரெண்டு சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். ரெண்டு சாமுவேல் ரெண்டு நாலு.
அப்பொழுது யூதே யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல்
அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தார் மேல்
ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி அபிஷேகம் பண்ணார்கள்?
ராஜாவாக அபிஷேகம்
யார ராஜாவை அபிஷேகம் பண்ணார்கள்?
தாவீதை.
ஆமா, யார் அபிஷேகம் பண்ணது? யாரு?
யூதாவின் மனுஷன்.
யூதாவின் வம்சத்தார். யார்? எந்த வம்சத்தார்?
யூதா வம்சத்தார்.
யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், அவர் ஜெயித்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், இயேசு ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே யூத ஜனங்களுக்கு ராஜாவாக முதல் முறையாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது. இப்ப அந்த அபிஷேகம், ஆமா, ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்ட அந்த அபிஷேகத்தின் வல்லமை இங்கே இரண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே நிறைவேறுகிறது. ஆறு கட்டங்களை தாண்டி ஏழாவதாக தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமையை பெற்ற தாவீது முறைப்படி அபிஷேகம் பெற்ற ராஜாவாக மாறுகிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நீ கடந்து வந்த பாதைகளை நினைத்து கவலைப்படாதே.
நீ செல்லுகின்ற பாதையிலே உன் பரிசுத்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. ஆம், தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தாவீதை அபிஷேகித்த கர்த்தருடைய கொம்பு தாவீதை உயர்த்தினது போல என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும் என்று சொன்ன வார்த்தையின்படி அவருடைய நாமத்தை நம்பி இருக்கிற உன்னுடைய கொம்பையும் கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. அதைத்தான் பரிசுத்த தெய்வம் இந்த சத்திய பரிசுத்த வேதம் இந்த சத்தியத்தின் மூலமாக நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த தைலத்தின் அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், பரிசுத்த வல்லமையின் அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை பெற்ற தாவீது. இன்றைக்கும் பரிசுத்த வேதம் நம்மை எப்படி சொல்லுகிறது? நீங்க அபிஷேகம் பெற்றவர்களா? ஹலோ, அபிஷேகம் பெற்றவர்களா நீங்க? தீத்துவின் புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அபிஷேகம் பெற்றவர்கள், நாம் அபிஷேகம் பெற்றவர்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் படிங்க. ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழு.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும்
ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை.
போதிக்க வேண்டியதில்லை.
அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது.
அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது, பொய் அல்ல.
அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஹல்லேலூயா. நாம் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று லூக்கா நான்காவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன அதே வார்த்தையை நாம் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்துல பார்க்கின்றோம். அந்நேரமே கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கினார். இறங்கினாரா இல்லையா?
இறங்கினார்.
யார் அந்த கர்த்தருடைய ஆவியானவர்? கர்த்தரே ஆவியானவர். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே? எங்கே விடுதலை உண்டு.
விடுதலை உண்டு.
ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரே ஆவியானவர்.
ஆவியானவர்
ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? பாட்டு பாடுறோமே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. இந்த ஆவியானவர் எங்கே வாசம் பண்ணுகிறார்? எங்கே என் நாமத்தினாலே இரண்டு அல்லது மூன்று பேர் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே நான் வாசமாயிருக்கிறேன்.
இன்றைக்கு பரிசுத்த தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மளோடு கூட இருக்கிறவர். ஆம், நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்கள், பரிசுத்த ஆவியின் பலத்தை பெற்றுக் கொண்டவர்கள். நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட மகனாக மகளாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலிருந்து விழுந்து விடாதே. அந்த நம்பிக்கையிலிருந்து சோர்ந்து போகாதே. தாவீதை அபிஷேகித்தவர் அங்கே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்த்திக்கிட்டே வரார். ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டாரு, வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு, ராஜாவாக உன்னை அபிஷேகம் பண்ணிடுவேன். கண் நேரமே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் கூட இருக்கும்போது அவனுக்கு பிரச்சனை வந்துச்சா வரலையா? சோதனை வந்துச்சா இல்லையா? கஷ்டங்கள் வந்துச்சா இல்லையா? எல்லாத்தையும் அனுபவிச்சான்ல. முடிவு எப்படி இருந்துச்சு? ராஜா. முடிவு என்னது? ராஜா. அவன் ராஜா. He is, he was, he is the king of Jerusalem. ஆமா, ஜெருசலேமை அரசாண்ட வல்லமையுள்ள ராஜா தாவீது. பராக்கிரமசாலியான ராஜாவாக தாவீது கர்த்தர் உயர்த்தினார். மேன்மையாய் உயர்த்தப்பட்ட தாவீது. காரணம் அபிஷேகம். இன்றைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் நமக்குள் இருக்கிறது. தேவன் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். இன்னும் அதிகமாய் ஜெபம் பண்ணு, இன்னும் அதிகமாய் முழங்கால் படியிடு, இன்னும் அதிகமாய் தேவனை நெருங்கு, கர்த்தருக்குள் பலவானாய் மாறு. தேவன் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பார். உன்னை என்ன பண்ணுவாரு? உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆ, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உன்னை அப்படியே தட்டி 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 மேல கொண்டு வந்துகிட்டே இருப்பார். அவரை மட்டும் உறுதியா பிடிச்சு. தாவீது சொன்னது போல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் நோக்கி பார்ப்பேன், நான் அசைக்கப்படாதபடிக்கு அவர் என்னை அவருடைய நீதியின் வலது கரத்தினால் அவர் உன்னை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். ஏனென்று சொன்னால் நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நீ அபிஷேகம் பண்ண, பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஹல்லேலூயா. தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த பூமியில எத்தனை சவுல், எத்தனை கோலியாத், எத்தனை அப்சலோம் யார் வந்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். கர்த்தருடைய ஆவியார் ஆவியானவர் உன்னோடு இருக்கிறார், உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். உன் உயர்வை ஒரு மனுஷனாலும் தடுக்க முடியாது. ஆ, உன் உயர்வை ஒரு மனுஷனாலும் தடுக்கவே முடியாது. ஆ, நிச்சயமாக முடியாது. பரிசுத்த வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொன்ன வார்த்தையின்படி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் கொம்பு உயரும். உன்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். வார்த்தையின் சத்தத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.